வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேற்று சென்னையில் திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுகவுடைய தலைவர் கி வீரமணி, திருமாவளவன், வைகோ, செல்வ பெருந்தகை இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு தான் நம்ம பார்க்க முடியுது. எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம் தெரியுமா? இந்திய திணிக்க பார்க்குறாங்க மத்திய அரசாங்கம், மும்மொழி கொள்கையை திணிக்க பார்க்குறாங்க, நிதியை ப்ராப்பராக கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினது பெரிய கான்ட்ரவர்சியா மாறி இருக்கு. இதுக்கு முன்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு முறை உங்க அப்பன் வீட்டு பணத்தை வந்து பணத்தையா கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. பாஜக கடுமையான எதிர்வினை ஆற்றினாங்க. அப்ப இது சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. இப்ப மறுபடியும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. மீண்டும் சொல்றேன், உங்க அப்பன் வீட்டு காசை கேட்கல, கேட்கிற மாதிரி கேட்டாதான் அவங்க காதுல விழும். ஒருபோதும் எங்களை மிரட்டி அடிப்பணிய வைக்க முடியாது. கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம மிரட்டுனீங்கன்னா அதை எப்படி எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. மறுபடியும் அவர் பேசினதை சொல்றேன், உங்க அப்பன் வீட்டு காசை கேட்கல, கேட்கிற மாதிரி கேட்டாதான் அவங்க காதுல விழும். ஒருபோதும் எங்களை மிரட்டி அடிபணிய வைக்க முடியாது. கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம மிரட்டுனா அதை எப்படி எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காருங்க. உடனே பாஜக என்ன தெரியுமா கவுண்டர் கொடுக்குறாங்க? நாங்களும் உங்க அப்பா வீட்டு பணத்துல கட்டப்பட்ட பள்ளியில மும்மொழி கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, 3 லாங்குவேஜ் ஃபார்முலாவை கொண்டு வாங்க அப்படின்னு நாங்க கேட்கல. எங்களுடைய வரி பணத்துல கட்டப்பட்ட அரசு பள்ளிகள்ல 3 மொழிகளை கற்பதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கிட்டாங்க அப்படின்னு தான் நாங்க கேட்கிறோம். நீங்க யாரு முடிவு பண்றதுக்கு? இந்த மொழியை படிக்கணும், இந்த மொழியை படிக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்றதுக்கு நீங்க யாரு? எங்களுடைய வரி பணத்துல கட்டப்பட்ட பள்ளிகள்ல என் புள்ள எந்த லாங்குவேஜ் படிக்கணும், எந்த லாங்குவேஜ் படிக்க கூடாது அப்படிங்கிறத பெற்றோர்கள் வந்து முடிவெடுக்கணும், நீங்க கிடையாது அப்படின்னு பாஜக உடனே கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் 1. அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு. 100 பேர் அல்ல, ஆயிரக்கணக்கானோர் உயிரை கொடுத்து தமிழை காக்க தயாராக இருக்கோம், உரிமைகளை காக்க உயிரையும் விட தயார் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. 100 பேர் இல்ல, ஆயிரக்கணக்கான பேர் உயிரை கொடுக்க தயாரா இருக்கும், உரிமைகளை காக்க உயிரையும் விட தயார் அப்படின்னு உதயநிதி பேசியிருக்காரா? இதுக்கு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. தமிழுக்கு இப்ப என்ன வந்து பாதிப்பு வந்துச்சு? எந்த இடத்துலையும் இன்ஃபேக்ட் சொல்லணும்னா இப்ப வரைக்கும் நம்ம தமிழகத்துல தமிழ் மொழி கட்டாயமாக பள்ளிகளில் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. பிரைவேட் ஸ்கூல்ல நிறைய ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா தமிழ் அல்லாத மற்ற மொழிகளை விருப்ப மொழியாக எடுத்துக்கலாம், இப்போ வரைக்கும் இருக்கு. புதிய கல்விக் கொள்கை தான் என்ன சொல்லுதுன்னா, 5ஆம் வகுப்பு வரைக்கும் கட்டாய தமிழ் கல்வி, தாய்மொழியில கல்வி கட்டாயம் அப்படின்னு புதிய கல்விக் கொள்கை தான் சொல்லுது. அதுதான் தமிழை வந்து இன்னும் ஸ்ட்ராங் படுத்துது. தமிழ் மொழியை இன்னும் நிறைய பேர் படிக்கிறதுக்கு அது தூண்டுகோலா இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, இல்ல இல்ல புதிய கல்விக் கொள்கை வந்துச்சுன்னா தமிழுக்கு பாதிப்பு அப்படின்னு ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறீங்க அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. அடுத்து உயிரையும் விட தயார் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, ஹெச் ராஜா அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்னன்னா, 1960 காலகட்டத்தில் அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் உயிரிழந்த மொழிப்போர் தியாகிகள் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மொழிப்போர் 12 பேர் வந்து இறந்து போனாங்க. அந்த மொழிப்போர் தியாகிகளுடைய குடும்பத்தை சேர்ந்த யாருக்குமே இப்போ வரைக்கும் திமுக கடந்த 50 வருடங்களாக எந்த தேர்தலையும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் இல்லை பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எந்த தேர்தலையும் போட்டியிட வாய்ப்பு வழங்கியதில்லை அப்படின்னு ஹெச் ராஜா அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. அடுத்து பாஜக இன்னொரு ஒரு நிகழ்வை சுட்டி காட்டுறாங்க. என்னது? திமுக இருந்து வைகோவை வந்து நீக்குனீங்க பார்த்தீங்களா? வைகோ திமுக இருந்து நீக்கப்பட்ட உடனே வைகோவுடைய ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த கோபத்துல சில பேர் தீக்குளித்து இறந்து போறாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை பாத்தீங்களா? அந்த ஆர்ப்பாட்டத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட கைகோர்த்து வைகோ வந்து நிக்கிறாரு. நடந்ததெல்லாம் மறந்துட்டு வைகோ மறுபடியும் திமுக கூட்டணி வச்சு அவர் வந்து எம்பியா இருக்காரு. ஆனா அன்னைக்கு வைகோக்காக தீக்குளிச்ச நபர்களுடைய ஃபேமிலி இப்போ வரைக்கும் பாதிக்கப்பட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அவங்க சஃபர் ஆயிருக்காங்க. அதான் நாங்கள் சொல்றோம். இது மாதிரி தலைவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாங்க பார்த்தீங்களா, உயிரை விடவும் தயாரு அப்படி இப்படின்னு பேசுறதை நம்பி நீங்க ஏதாவது தவறான முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் தலைவர்கள் எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தலில் அவங்க போட்டியிட்டு அவங்க வந்து டாப்ல இருப்பாங்க. ஆனால் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி தான் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு பாஜக அட்வைஸும் போடுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அண்ணாமலை என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, எதுக்கெடுத்தாலும் நிதி நிதி அப்படின்னு சொல்றீங்களே, தமிழக அரசாங்கம் ஒரு 4000 அரசு பள்ளிகளில் பிளாக் போர்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிளாக் போர்டை வந்து மாற்றி டிஜிட்டல் போர்டை வந்து வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட 1050 கோடி ரூபாய் நிதி வாங்கியிருக்கீங்க. 1050 கோடி ரூபாய். எத்தனை அரசு பள்ளிகளில் பிளாக் போர்டை மாற்றிட்டு டிஜிட்டல் போர்டு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு? அந்த 1050 கோடி ரூபாய் நிதி என்ன ஆனிச்சு அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆல்ரெடி ஒதுக்கப்பட்ட நிதியை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ண மாதிரி தெரியல. இன்னும் பல்வேறு பகுதிகளில் கட்டிடம் இல்லாமல், வகுப்பறை கட்டிடம் இல்லாமல் மரத்தடிக்கு கீழே கிளாஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. அப்போ ஒதுக்கப்பட்ட நிதிக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கவுண்டர் கேள்வி வந்து எழுப்புறாரு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய டாக் குறித்தும் அதுக்கு பாஜக கொடுக்கக்கூடிய பதிலடி பற்றியும் கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவிடலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.